தேசிய ஒருமைப்பாட்டிற்கும் சமூக ஒற்றுமைக்கும் மனித சமூகத்துக்கும் குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில யாரு செயல்பட்டாலும் சரி, யாரு பேசினாலும் சரி, அதற்கான சூழ்ச்சியை யாரு கட்டமைச்சாலும் சரி, யாரு முன்வைத்தாலும் சரி, அவர்களுக்காக களமாடுவதுதான் பிபிஆரோட கடமை. பிளாக் ப்ளூ ரெட் மீடியா, அதுதான் பிபிஆர். சமீபத்துல ஒரு தம்பி, அது ஏற்கனவே வைரலான ஒரு தம்பி தான், இந்த வீடியோவும் பழசு தான், அந்த வீடியோ பார்த்துருங்க, அதுக்கு பிறகு இந்த விஷயத்தை நம்ம சொல்லலாம்.
அவன் இந்தியாவை இந்து நாடு ஆக்குவேன்னு சொல்லுவான். அதை நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கட்டுமா? ஏன் எங்களால முடியாதா? இந்தியாவை இஸ்லாமிய நாடாக ஆக்க முடியாதா? எங்களால சொல்ல முடியாதா? நீ இந்தியாவை இந்து நாடு ஆக்க ஐம்பது ஐம்பது வருஷத்தை அஜெண்டா போடணும். நாங்க இன்னைக்கு நைட்டு நினைச்சோம் வச்சுக்க, ஒரு கையில் வாளையும் ஒரு கையில் குரானையும் ஏந்தி இன்னைக்கு நைட்டு புறப்பட்டோம்னு சொன்னா நாளைக்கு இந்தியா இஸ்லாமிய நாடாக இருக்கும்.
இந்த தம்பியை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி சத்ரபதி சிவாஜி மராட்டிய மன்னனை பத்தி ஒரு படம் வந்திருக்கு, சபா அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் மிக வய வைரலாக காரசாரமாக அந்த மக்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அந்த திரைப்படத்தை முடிச்சுட்டு வெளியே வரும்பொழுது அத்தனை பேரும் இஸ்லாமிய வெறுப்புணர்வோடு வராங்க. வரலாற்றுக்கு முரணாக வரலாற்று நடக்காத சில விஷயங்கள் எல்லாம் அந்த திரைப்படத்துல காட்டியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இந்துத்துவவாதிகளால புனையப்பட்ட ஒரு கதைக்களமாக அந்த சபா திரைப்படம் இருக்கு. அந்த திரைப்படத்தின் ஒட்டி அங்க வந்து ஒரு மிகப்பெரிய இஸ்லாமியருக்கு எதிர்களாக ஒரு பயங்கரவாத குழுக்கள் எல்லாம் மராட்டியத்துல கட்டியமைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இந்த தம்பி பேசின செய்தி அப்படிங்கிறது, சோ அது உள்ள இருக்கக்கூடிய கருத்து வரவேற்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, அதை அதை அதுக்காக பயன்படுத்தின அந்த வார்த்தைகள், நீங்க இந்து நாடாக மாத்திரம் நினைக்கிறீங்களே, நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா, ஒரு கையில குரானும் ஒரு கையில வாளும் வச்சுக்கிட்டா ஒரே ராத்திரியில ஏழு மணி நேரத்துல இது இஸ்லாமிய நாடாக மாத்த முடியும் அப்படின்னு அந்த தம்பி சொல்றாரு. மாத்த முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? என்னை போன்ற நபர்கள் உள்ளவரை இது இந்து நாடாகவோ இஸ்லாம் நாடாகவோ கிறிஸ்தவ நாடாகவோ எந்த மதத்தின் அடிப்படையில இந்த நாடாக உருவாக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதை நிறைவேறாது. எங்கள் உசுரை கொடுத்தாக இந்த மக்களுக்கான ஒட்டுமொத்த ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கான ஒரு நாடாகத்தான் இது இருக்குமே தவிர, ஹிந்துத்துவத்தை எதிர்ப்பதற்காக நாங்களும் பயங்கரவாதிகளை போல் பேசுவோம் அப்படின்னா இல்ல இல்ல, அது அவர் பதிலடி கொடுக்கறதுக்காக தான் அப்படி பேசணும்னா கூட இந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு தான் இந்துத்துவவாதிகள் என்ன பண்றான், பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இந்துக்கள் இருக்கிறார்கள், ஆகையினாலே இந்துக்களை வாருங்கள், இஸ்லாமியர்களை கொன்று குவிப்போம். இதனாலதான் குஜராத் படுகொலை நடந்தது, இதனால உத்தரப்பிரதேசம் நடக்குது.
அப்போ இந்த சில்லத்தனமான சில பதிவுகள், வேண்டத்தகாத சில பேச்சுகளால தான் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் இந்த நாட்டுல பாதுகாப்பற்ற நிலையில இருக்கிறாங்க. சரி, இவங்க பேசுனதால தான் பாதுகாப்பற்ற நிலையில இருக்கிறாங்களா? இல்லை, அப்படி நாம சொல்ல வரல. இந்துத்துவ சனாதனவாதிகளோட கோட்பாடு இங்க இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பழங்குடி மக்களையும் தலித்து மக்களையும் மூன்றாந்தர குடிமக்களாக விலக்கி வச்சுக்கிட்டு இங்க மனுஸ்மிருதியை ஆஹ் சட்ட நூலாக அறிவிச்சு இது ஒரு சனாதன இந்துத்துவ நாடாக உருவாக்குவதுதான் அவங்களோட அஜெண்டாவே. ஆனா இப்போ அது வந்து கொஞ்சம் மௌனிச்சிருக்கு அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, இங்க சமத்துவம் பேசக்கூடிய சகோதரத்துவம் பேசக்கூடிய அரசியல் இருக்கிறதுனால அவங்களால வீரியமாக செயல்பட முடியல. நானும் கையில குரானை வச்சுக்கிட்டு கையில கத்தி வச்சுக்கிட்டு நானும் இஸ்லாமிய நாடா மாத்துவேன் அப்படிங்கிற இந்த வாதம் உலக நாடுகள் எந்த நாடுகள் வேணாலும் இது செல்லுபடியாகும், இந்தியாவோட செல்லுபடி ஆகாது. ஏன் செல்லுபடி ஆகாது அப்படின்னா, இது ஒரு மதசார்பற்ற நாடு. இங்க எல்லா மக்களும் எல்லா எல்லா மொழியை சார்ந்தவர்களும் எல்லா மதத்தவர்களும் எல்லாரும் இங்க ஒற்றுமையாக வாழ்வதற்கான எல்லா வகையான கட்டமைப்பும் இங்க அரசியல் சாசனம் கொடுக்குது. இப்படியான பேச்சு அப்படிங்கிறது இந்துத்துவவாதிகளுக்கும் இந்த தம்பி பேசினதுக்கும் எந்த வகையான வேறுபாடும் இருக்கிறதாக தெரியல. சில பேர் கேள்விகள் எழுப்பலாம். அப்போ அவன் அடிச்சான்ல, அந்த அடிச்சதுக்கு தான் திருப்பி இந்த வார்த்தை அப்படிங்கிறது ஒரு உங்களோட பதிலாக இருந்தா, அடிப்பவனை அடிக்க விடாமல் தடுப்பதுதான் நம்மளோட வேலை, திருப்பி அடிக்கிறது நம்மளோட வேலை இல்லை. ஏன்னா இது ஜனநாயக நாடு. இது ஏதோ ஒரு சின்ன கூட்டமோ அல்லது ஒரு பத்து பேரோ பதினஞ்சு பேரோ இல்ல, ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டாங்கன்னா மீதி எட்டு பேர் போய் பஞ்சாயத்து பண்றதுக்கு நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதுல பெரும்பான்மையான இடத்துல தாங்கள் இந்துக்கள் அப்படிங்கிற உண உணராத மக்கள் தான் இந்துக்கள் மெஜாரிட்டியா இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக இஸ்லாம் கிறிஸ்துவ மக்கள் இருக்கிறாங்க. இப்போ அந்த மக்களை மத உணர்வை ஊட்டுவதற்காக அவங்க செயல்படுவதற்காக ஒரு வெந்த புண்ணலை வேலை பாய்ச்சுவது போல இந்த தம்பி பேசி வந்தது. இந்த இந்த வீடியோ ரொம்ப பழைய வீடியோ. இப்ப இந்த நிறைய வாட்ஸ்அப் குரூப்ல சனாதன BJP, விஸ்வ இந்து பரிஷத்து, இந்து முன்னணி போன்ற அமைப்புகளோட வாட்ஸ்அப் குரூப்ல இந்த வீடியோ இப்ப பரவலாயிட்டு இருக்கு. ஏன் இப்ப அதை அவங்க பரப்புறாங்க அப்படின்னா, சமீபத்துல இந்த வீடியோ சில இஸ்லாமிய அமைப்புகள் அவங்க வந்து பரப்பி விடுறாங்க. அதை எடுத்து இவங்க வந்து பாத்தீங்களா, நாம வந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்கிறோம், ஆஹ் திருச்செந்தூர் போயிடுச்சு, சிக்கந்தர் வர போறாரு, ஆஹ் இங்க சென்னிமலை போக போகுது, அது வருது இது வருது, சென்னிமலையில கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, திருப்பரங்குன்றத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக, இப்படி அவங்க கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. நாம ஜனநாயக ரீதியாக நீ இஸ்லாத்தை கடைபிடிக்கிறியா கடைபிடிச்சுக்கோ, அல்லா தான் ஏக இறைவனா வச்சுக்கோ, அல்ல இஸ்லாத்தை நீ பரப்பணும்னு ஆசைப்படுறியா பரப்பிக்கோ, அதுக்கான எல்லா வகையான சட்ட ரீதியான உதவிகளும் இந்த அந்த நாட்டுல இருக்கு, அதை பண்ணிக்கோ, அது பிரச்சனை இல்லை. ஆனால் நானும் இது இஸ்லாமிய நாடாக மாத்துவேன் அப்படிங்கிற ஒரு புது மேடையில ஒருத்தர் சொல்றான் அப்படின்னா முதல்ல கூட இருக்குன்னு அதை யாரும் கைத்தட்டல, யாரும் ரசிக்கல, அது வேண்டத்தகாத செய்தி தான். முதல்ல இந்த வீடியோவை அந்த தம்பிக்காகத்தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம் தான். இப்ப நான் பேசுறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த முழுக்க வீடியோக்கு அந்த தம்பி பேசுறதுக்காக இல்லை. சத்ரபதி சிவாஜி பத்தின ஒரு ஒரு படம் வருது. அந்த படம் முடிகிற அந்த இறுதி காட்சியில அத்தனை மக்களும் எழுந்து ஹிந்து ராஷ்டிரம் அமைப்போம், எந்த விலை கொடுத்தேனும் நாங்கள் இந்துத்துவ சிந்தனையை இங்க வேரூன்ற வைப்போம், சனாதன நாடாக உருவாக்குவோம், மனுஸ்மிருதியை சட்ட நூலாக உருவாக்குவோம் அப்படிங்கிற முழக்கம் தான் அந்த திரைப்படத்துல இறுதி காட்சிக்கு பிறகு எல்லா மக்களும், சின்ன சின்ன பிள்ளைங்க, அந்த பெண் பிள்ளைகள், பசங்க, குட்டி குட்டி பசங்க, முதிய முதியவர்கள், படித்தவன் படிக்காதவன் எல்லாரும் இந்த முழக்கத்தை வந்து முன்வைக்கிறான். அப்போ இங்க சிறு சிறு குழுக்களாக இருந்தவன் சாதிய வட்டத்துக்குள்ள சேர்ந்தான், சாதிய வட்டத்துக்குள்ள இருந்தவன் மத வட்டத்துக்குள்ள சேர்ந்தான். இப்ப மத வட்டத்துக்குள்ள இருந்தவன் என்ன சொல்றது, அடிப்படைவாதமா மாறுறான். அடிப்படை வாதியா வாதியா மாறினவன் இன்னைக்கு மத வெறினா மாறி நிற்கிறான். அந்த மத வெறியன் எடுத்த திரைப்படத்துல இருக்கக்கூடிய அந்த வன்மம் நிறைந்த வசனங்களால ஈர்க்கப்படக்கூடிய இந்த மக்கள் எளிதாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்கக்கூடிய நிலையில அந்த மக்களை வந்து உருவாக்கி வச்சுட்டான். இந்த நிலையில நானும் ஆயுதம் தூக்குவேன், வெட்டுவேன், குத்துவேன் பேசுறதுங்கிறது உள்ளபடியே சொல்றேன், இதை முட்டாள்தனம் மட்டும் இல்லை, இது ஒட்டுமொத்த இஸ்லாத்துக்கு எதிராகவே, இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே இது மாறிடும். உலக நாடுகள்ல பல்வேறு நாடுகள்ல இன்னைக்கு இஸ்லாத்துக்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் ஒரு போலி கட்டமைப்பை க கட்டமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள் ஆபத்தானவர்கள் அப்படின்னு உலகமே இந்தியாவை ரொம்ப கவனமா பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா இவ்வளவு பண்பாடு, மொழிகள், கலாச்சாரம், மதம், சாதி, இனம் அப்படி நிறைய வச்சுக்கிட்டு எப்படியா அவன் ஒற்றுமையா வாழ்றான் அப்படிங்கிற இந்த விஷயமே அவனை எல்லாத்துக்கும் குழப்பத்தை உண்டாக்குது. அப்போ இவ்வளவு ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு நாட்டுல இப்படியான ஒரு வீடியோ வருது, இப்படியான ஒரு திரைப்படங்கள் வருது. இந்த திரைப்படத்தை ஸ்டேட்டஸா வைக்கிறான். அடுத்த ஸ்டேட்டஸை சாரி முதல் இந்த தம்பி பேச அந்த ஸ்டேட்டஸா வைக்கிறான். இந்த தம்பிக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம் அப்படின்னு அடுத்த ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப்ல என்ன வைக்கிறான்னா இந்த சத்ரபதி சிவாஜி திரைப்படத்தோட லிங்கை போடுறான். ஃபேஸ்புக்கில் பார்க்க முடிஞ்சது. நிறைய இடங்கள்ல சமூக வலைதளங்கள்ல இந்துத்துவ சனாதனவாதிகள் இந்த தம்பி பேசுனதை பரட்டிட்டு இருக்கான். ஆஹ் நீங்க வந்து ஆஹ் இஸ்லாமிய ஆஹ் மக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தை வந்து வெறிகுண்டு நேசிப்பவர்களாக இருந்தாலும் சரி, உங்களோட ஆஹ் இஸ்லாத்துக்குள்ள என்னென்ன புனிதப்படுத்த முடியுமோ, என்னென்ன கட்டமைகள் கட்டமைக்கலாமோ, என்னென்ன வளர்ச்சிகளை நீங்க கொண்டு போகலாமோ கொண்டு போங்க. மாறாக இப்போ இருக்கக்கூடிய இந்த இந்துத்துவ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு எந்த வகையான புரிதலுமே இல்லை, எந்த வகையான கோட்பாட்டு தத்துவமும் இல்லை. இப்படியான உரையாடல் அந்த இளைஞர்களுக்கு ஒரு தீனியை போடுற மாதிரி ஆயிடும். ஆகையினால ஆஹ் அது என்ன கொடுமை அப்படின்னா, தமிழ்நாட்டுல அந்த தம்பி தமிழ்ல தான் பேசுறாரு, அந்த திரைப்படம் தமிழ்லையும் வந்திருக்கு. அப்போ இப்படியான சூழ்நிலை தமிழ்நாட்டிலிருந்து போச்சு அப்படின்னா இந்தியாவை ரொம்ப எளிதாக அவன் வந்து அவன் கைப்பற்ற முடியும் சனாதனவாதிகள். ஆகையினால இதோ இஸ்லாமியத்துக்கு எதிராகவோ அந்த தம்பிக்கு எதிராகவோ எல்லாம் ஒன்றும் கிடையாது. இது போன்ற திரைப்படங்கள் இஸ்லா இஸ்லாத்திற்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக துப்பாக்கி என்ன தொடர்ச்சியாக வரும். துப்பாக்கி போன்ற திரைப்படங்கள், விஸ்வரூபம் போன்ற திரைப்படங்கள் எல்லாம் வரும். விஸ்வரூபத்தை அடிச்சு அடி அடி மாதிரி இந்த சபா திரைப்படத்தை அடிச்சிருந்தாங்கன்னா அந்த படம் இன்னைக்கு காணாம போயிருக்கும். அதை ஏன்னா அதை திட்டமிட்டு தான் மராட்டியத்துல வெளியிடுறான், அந்த அங்க அந்த மாநிலத்தில் வெளி வெளியிடுறான், திட்டமிட்டே பண்றான். அவனை வந்து ஏன் அரசன் கொண்டாட வைக்கிறான்? அப்போ தமிழ்நாட்டிலையும் சிவசேனா அமைப்பு, ஹிந்துத்துவ அமைப்பு ரொம்ப வேரூன்றி இருக்கிற அந்த சூழ்நிலையில இப்படியான வீடியோக்கள் எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். நாம பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசினாலும் சரி, அதை கொண்டு வந்து இப்போ பேசுனது போலவே ட்ரெண்டிங் பண்ணக்கூடிய ஒரு அற்பத்தனமா அரசுல வந்து சனாதன இந்துத்துவவாதிகள் செய்யறதுக்கு தயாராகிட்டாங்க. அதனால நம்ம பேசுறது கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது இஸ்லாமியர்களுக்காக இல்லை, எல்லாருக்கும் தான். இது எல்லா கட்சிக்கும், எல்லா இயக்கத்துக்கும், எல்லா சாதி அமைப்புகளுக்குமே பொருந்தும். உன் சாதியை வளர்க்குறியா, அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடுக்காக போராடுறியா, சட்ட ரீதியாக போராடு. உன் மதம் முன்னேறணுமா, உன் மதத்துக்கான உரிமைகள் வேணுமா, சட்ட ரீதியாக போராடு. உன் ஊருக்கு ஒரு உரிமை வேணுமா, உன் தெருவுக்கு வேணுமா, உன் குடும்பத்துக்கோ உனக்கோ ஏதாவது ஒரு விஷயம் வேணுமா, அது சட்ட ரீதியா போராடு. அதை விட்டுவிட்டு இன்னொரு மதத்துக்கு எதிராக, இன்னொரு கட்சிக்கு எதிராக, இன்னொரு அமைப்புக்கு எதிராக ஆயுதம் தாங்கித்தான் நான் போராடுவேன் அப்படின்னா அதற்கான பதிலை நீங்கள் உறுதியாக சொல்ல வேண்டிய தேவை இருக்கும். பார்த்துக்குங்க, ரொம்ப கவனமா இருந்துக்குங்க.